நிலைமை மாறினால் மகிழ்ச்சியாக இருக்கலாம் என்பது பொய். மகிழ்ச்சியாக இருந்தாலே நம் நிலைமை மாறிவிடும் என்பது உண்மை. மற்றவர்களுக்கு ஆறுதல் சொல்லும் போது இருக்கும் தைரியமும் தெளிவும் தனக்கு ஆறுதல் தேவைப்படும் போது இருப்பது இல்லை. தவறு செய்தவனை கூட மன்னித்து விடலாம், ஆனால் துரோகம் செய்தவனை மீண்டும் மன்னித்து விடாதீர்கள். யாரையும் பழிவாங்க எண்ணாதீர்கள். உங்களை வேதனைப்படுத்தியவர்கள் அதற்கான கர்ம வினையை அனுபவிப்பார்கள். அடைய வேண்டிய இலக்கை ஒருபோதும் விட்டு விடாதீர்கள். உங்கள் வேலையை நேசியுங்கள். வெற்றி என்பது உங்களின் தொடர் முயற்சிகள் மட்டுமே வருகிறது. தேவையற்றவைகளை தேக்கி வைத்தால் உங்கள் மனதில் பாரம்தான் கூடும். தேவையற்ற நினைவுகளை அழித்து விடுங்கள். நிம்மதி தானாக கிடைக்கும். மன்னித்து விடுங்கள் உங்களை ஏமாற்றியவர்களை, ஆனால் மறந்து கூட நம்பி விடாதீர்கள் மறுபடியும் அவர்களை. அழகான வார்த்தைகளை கொண்டு பேச முயற்சி செய்யுங்கள். உங்களை சுற்றி இருப்பவர்களும் உன்னை போன்ற மனிதர்களே. 1000 பேரை எதிர்த்து வாழ்ந்திடுங்கள், தவறு இல்லை. ஆனால் ஒருவரை கூட எதிர்பார்த்து வாழ்ந்து விடாதீர்கள். அனுபவம் ஒரு கடுமையான வாத்தியார். அது சோதனை தந்த பிறகுதான் பாடத்தை போதிக்கிறது. ஏதோ சில காரணங்களால் அடுத்தவர்கள் செய்யும் தவறுகளை நீ பொறுத்து கொண்டு போனால் அதிகமாக ஆடுவார்கள், உன் மீது பழி போடுவார்கள். எனவே ஆரம்பத்தில் தடுத்துவிடு. பணிவு என்பது தாழ்மையின் சின்னம் அல்ல, அது உயர்ந்த பண்பின் அறிகுறியாகும். நீ யாருக்காக காலமெல்லாம் கஷ்டப்பட்டாயோ அவர்கள்தான் முதலில் கொடுவாள் கொண்டு உன் கழுத்தை அறுப்பார்கள். தடைகளைக் கண்டு அஞ்சாமல் இருப்பதே வாழ்க்கையில் வேகமாக முன்னேறுவதற்கான ஒரு வழி. ஒன்றை அடைவதற்கு நீங்கள் ஆசைப்பட்டால் ஒன்றை இழப்பதற்கு எப்போதும் நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். சவால்களை கண்டு அஞ்சாதீர்கள். சவாலை நேருக்கு நேர் சந்திக்கும் போதுதான் உங்களுக்குள் இருக்கும் திறமைகள் உங்களுக்கே தெரியும். எதையும் சிந்தித்து செய்தால் நிச்சயம் வெற்றி கிடைக்கும். எதையும் செய்துவிட்டு சிந்தித்தால் நமக்கு கிடைப்பது அனுபவம் மட்டுமே. வெற்றியுடைய நம் வாழ்க்கையில் பல அனுபவங்களை சந்தித்தாக வேண்டும். உனக்கென்று ஒரு தகுதியையும் அடையாளத்தையும் உருவாக்கிக் கொள். அது உன் முயற்சியால் மட்டுமே உருவானதாக இருக்க வேண்டுமே தவிர அடுத்தவர்கள் கொடுத்ததாக இருக்கக்கூடாது. தயங்கி நின்றால் தடைகள் மட்டுமே கண்களுக்கு தெரியும். துணிந்து நின்றால் தடைகள் அனைத்தும் தவிடு பொடியாகிவிடும். நீ வாழ்கின்ற போதே உனக்கென ஒரு அடையாளத்தை உருவாக்கிக் கொள். உங்களை யாருக்கும் பிடிக்காமல் போவதற்கான காரணம் நீங்கள் நேர்மையாக இருப்பதால் தான். இன்பமும் துன்பமும் அனுபவிக்க போவது நீதான். எனவே எதுவாயினும் உனக்கான முடிவை நீயே எடுப்பதுதான் உன் வாழ்க்கைக்கு நல்லது.
அதிகம் பேசி திகட்டி விடாதீர்கள். சிலர் அதில் ஒதுக்கப்படுவீர்கள், சிலர் மட்டம் தட்டப்படுவீர்கள். சாவி இல்லாத வீடும் சலனமே இல்லாத மனமும் இன்னும் உருவாக்கப்படவே இல்லை. நிம்மதியை தேடி அலைந்ததை நிறுத்திய போதுதான் தெரிந்தது, எதையும் தேடாமல் இருப்பதே நிம்மதி என்று. உன் உதவியால் ஒருவரின் உள்ளம் மகிழ்ந்தால் அதுவே உன் மனசாட்சிக்கு நீ சூட்டும் மாமகுடமாகும். காயம் தந்தவர்களையே நீ மருந்திட சொன்னால் வஞ்சக எண்ணம் அதை விஷமாக மாற வேண்டும் என்றுதான் விரும்பும். பாராட்டியவர்களையும் அவமானப்படுத்தியவர்களையும் வாழ்க்கையில் முன்னேற வழிகாட்டியவர்களே, அவர்களுக்கு நன்றி சொல்லுங்கள். இதுவரை நடந்ததை யோசிப்பதை விட இனி எப்படி வாழ வேண்டும் என்று யோசிப்பவர்களே வாழ தகுதியானவர்கள். எந்த அளவுக்கு உயர வேண்டும் என்று நினைக்கிறாயோ அந்த அளவுக்கு வாழ்க்கையில் சோதனைகளை நீ கடந்தாக வேண்டும். மகிழ்ச்சி ஒன்றையே இலக்காக வையுங்கள், வாழ்க்கை அழகாகும். இல்லாத ஒன்றை நினைத்து கவலைப்பட்டுக் கொண்டிருந்தால் இப்போது இருப்பதையும் ரசிக்க முடியாமல் போய்விடும். எனவே இருப்பதை வைத்து வாழ கற்றுக்கொள்ளுங்கள். சந்தோஷங்களையும் சோகங்களையும் தாங்கிக் கொண்டு உன்னை எழுந்து நடமாட வைக்கும் உனது மனம்தான் உனக்கு மிகச்சிறந்த நண்பன். அதனால் உன்னை நீயே நேசிக்க கற்றுக்கொள். ஒருவருக்கு உதவுவதன் மூலம் இந்த உலகை உன்னால் மாற்ற முடியாது. ஆனால் ஒருவருடைய உலகை உன்னால் மாற்ற முடியும். எதையும் தனியாக நின்று எதிர்க்க கற்றுக்கொள். அப்போதுதான் தெரியும் உனது பலத்தின் பலம். உங்கள் தேவையற்ற பிடிவாதங்களை விட்டு பாருங்கள். உங்களை சுற்றி எத்தனை பிடித்தவர்கள் இருக்கிறார்கள் என்று தெரியும். பிறரிடம் நிறைய கற்றுக்கொள்ளுங்கள், ஆனால் அவர்களை மட்டும் பின்பற்றாதீர்கள். சிந்தித்துக் கொண்டு மட்டும் இருப்பதினால் சிறந்து விளங்கிட முடியாது. சிந்தனைகளை செயல்படுத்துவதனால் மட்டுமே சிறப்பாக இருக்க முடியும். மலருக்கு மதிப்பு மனம் இருக்கும் வரை, மனிதனுக்கு மதிப்பு பணம் இருக்கும் வரை. யாரிடம் உங்களுக்கான நியாயத்தை எதிர்பார்க்காதீர்கள். ஏனென்றால் அவர்களிடம் இருப்பது அவர்களுக்கான நியாயம் மட்டுமே. காரணங்கள் சொல்பவர்கள் காரியங்கள் செய்வது இல்லை, காரியங்கள் செய்பவர்கள் காரணங்கள் சொல்வது இல்லை. ஒருவரின் சுயலாபத்திற்காக நாம் பயன்படுத்தப்பட்டோம் பற்றி என்பது நமக்கு தெரிய வரும்போது இதயம் மிக மோசமாக காயப்படுகிறது. அதிகம் பேசி திகட்டி விடாதீர்கள். சிலர் ஒதுக்கப்படுவீர்கள், சிலர் மட்டம் தட்டப்படுவீர்கள். மற்றவர்களுக்கு உன்னை விமர்சிக்க தெரிந்த அளவிற்கு உன் நிலையில் இருந்து யோசிக்க தெரியாது என்பதை நினைவில் வைத்துக்கொள். புதியதாக ஒன்று கிடைக்கப் போகிறது என்று பழைய ஒன்றை வெறுத்து விடாதே. வரப்போவது உனக்கு மிகுந்த வலியை கொடுத்தால் உன் வாழ்க்கைக்கு இருப்பதை விட மோசமாகிவிடும். நமக்கான மகிழ்ச்சியை இன்னொருவர் தருவார் என்று எப்போதும் எதிர்பார்க்காதே. உனக்கான மகிழ்ச்சியை நீயே உருவாக்கிக் கொள்வது நல்லது. அளவுக்கு அதிகமான அன்பு மட்டும் நம்மை முட்டாளாக்குவது இல்லை. சிலர் மீது நாம் வைக்கும் அதிகமான நம்பிக்கை கூட நம்மை பெரும் முட்டாளாக்கிவிடும். சிகரத்தை அடைவது என்று முடிவெடுத்து விட்டால் பல கஷ்டங்களை சந்தித்துதான் ஆக வேண்டும். உனக்குள் ஒரு விளக்கு எரிந்து கொண்டிருக்கிறது, அதை எப்பொழுதும் அணையாமல் பார்த்துக்கொள். சோகத்தை வெளிப்படுத்துவதை விட்டுவிட்டு புன்னகையை வெளிப்படுத்த முயற்சி செய்யுங்கள். வாழ்க்கை என்னவென்று புரியாதவரை உன்னை சுற்றி நடப்பது அனைத்தும் உனக்கு வேடிக்கையாகவே இருக்கும். நம்மிடம் இருக்கும் தனிப்பெரும் சக்தி வாய்ந்த சொத்து நம் மனம்தான். அதை சிறப்பாக பயிற்றுவித்தால் ஏராளமான செல்வத்தை அதனால் உருவாக்க முடியும். மனதில் குற்றமான நோக்கமே இல்லாமல் செய்கின்ற நல்ல செயல்களே அறம். அந்த அறம் தன்னலமுடையதாக இருந்தால் அது வெறும் ஆடம்பரம். மனம் காணுகின்ற பிரச்சனைகளுக்கு தீர்ப்புகள் எதுவும் திறமையான வாதத்தால் எழுதப்படுவது இல்லை, மௌனத்தால் தான் எழுதப்படுகிறது. நீ அமைதியாக இரு. உன் நம்பிக்கையை மூலத்தனமாக வைத்துக் கொண்டு உன்னை முட்டாளாக்க முயற்சிக்கும் கூட்டம் அதிகம். ஏமாறாதே. நல்லதை சிந்திக்க வைப்பவர்களை எப்போதும் வை அருகில், தொல்லைகளை சந்திக்க வைப்பவர்களை எப்போதும் வை தொலைவில். நீ செய்த தவறுகளால் உனக்கு வரும் துன்பத்தை மறுக்காமல் ஏற்றுக்கொள். மீண்டும் அதை செய்யாதவாறு உன்னை மாற்றிக்கொள். பசிக்கு வாடுபவர்கள் பழையது கூடு உண்டு மகிழ்வார்கள். ருசிக்கு ஏங்குபவர்களோ திருப்தி இல்லை என்று தினம் ஒன்றை தேடி துன்பம் அடைகிறார்கள். பிடிக்கிறதோ இல்லையோ பின்தொடர்ந்து போ. வாழ்க்கையை காலம் தீர்மானிக்கும். உன் செயலுக்கு ஏற்றாற்போல் என்னென்ன உனக்கு கொடுக்க வேண்டும் என்று. அதிகாரத்தை விட அன்பால் முயற்சி செய்தால் உடன் இருப்பவர்களின் மனதை நீ எளிதில் ஆட்சி செய்யலாம். பொய் என்னும் மாலையை போட்டுக் கொள்ளாதே. என்றோ ஒரு நாள் மானம் இழந்து அதனால் அவமானம் ஏற்படும். தலைகுனிந்து செல்லாதே. அவசரத்தில் எடுக்கப்படும் முடிவுகள் அனைத்தும் உங்கள் துன்பம் என்னும் பள்ளத்தில் தான் கொண்டு போய் சேர்க்கும். நிதானமாக இருங்கள். உங்கள் கண்களில் படுகின்ற செயல்களிலும் காதுகளில் கேட்கின்ற சொற்களிலும் நல்லதை மட்டுமே எடுத்துக் கொள்ளுங்கள். கெட்டதை தூக்கி எறிந்திடுங்கள். மகிழ்ச்சியுடன் வாழலாம். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் வார்த்தைகளை நீ கொஞ்சம் சல்லடை செய்து வைத்துக்கொள். எங்கே எதை பேசணும் என்று உன்னுடைய வாழ்க்கைக்கு அது உதவியாக இருக்கும். நம்பிக்கை ஒளி உன்னுள் மங்கி போனால் வாழ்க்கை என்னும் இருள் உன்னை பயமுறுத்தி கொண்டே இருக்கும். மனம் தளராதே நீ எதற்கும். எல்லாம் இருக்கிறது என்று நினைப்பவன் எதுவும் இல்லை என்றால் இறந்து போவான். எதுவும் இல்லை என்றாலும் தன்னம்பிக்கையோடு இருப்பவன் எல்லாவற்றையும் பெற்று வாழ்வான். சில நேரங்களில் நமக்கு குள்ள நரியின் புத்தி கொஞ்சமாவது இருக்க வேண்டும். குழி பறிப்பதற்கு அல்ல, பறித்த குழியில் நாம் விழாமல் இருக்க. உங்கள் மதிப்பை முடிவு செய்ய வேண்டியது நீங்கள் தான், உங்களை சுற்றி இருப்பவர்கள் அல்ல.
தனியாக போராடுகிறேன், வெற்றி கிடைக்குமா என்று வருந்தாதே. நீ தனியாக போராடுவதே வெற்றிதான். உங்கள் கண்களில் படுகின்ற செயல்களில், காதுகளில் கேட்கின்ற சொற்களில் நல்லதை மட்டுமே எடுத்துக்கொள்ளுங்கள். கெட்டதை தூக்கி எறிந்து விடுங்கள். மகிழ்ச்சியுடன் வாழலாம். நீ செய்த தவறுகளால் உனக்கு வரும் துன்பத்தை மறுக்காமல் ஏற்றுக்கொள். மீண்டும் அதை செய்யாதவாறு உன்னை மாற்றிக்கொள். உங்களுடைய சொல்லும் செயலும் யாருடைய மனதையும் புண்படுத்தாமல் இருப்பதே சிறந்ததாகும். இல்லையே எல்லோருக்கும் உங்கள் மீது வெறுப்பாகும். கூட்டத்தில் இருக்கும்போது உங்கள் காதுகளை கூர்மையாக்குங்கள். தனிமையில் இருக்கும்போது உங்கள் அறிவினை கூர்மையாக்குங்கள். நெருங்கியவர்களோடு மட்டும் நீ விளக்கமாக பேசு. மற்றவர்களோடு எப்போதும் சுருக்கமாகவே பேசு. உனக்கு விதித்த கட்டுப்பாடுகள் தளர்விக்கப்படுகிறது என்றால் உன்னை அது சோதிப்பதற்காக இருக்கும். தவறுகள் செய்து நீ தண்டனை பெறாதே. சிலரின் செயல்கள் உன்னை குழப்பும். அதற்கு நீ இசைந்து விட்டால் உன்னை திசை திருப்பும்.
யார் இதயத்தையும் நாம் காயப்படுத்தாமல் இருக்கின்றோம் என்பதே சிறப்பு. வேஷத்திற்கு கிடைக்கும் மதிப்பு கூட உண்மையான பாசத்திற்கு இருப்பது இல்லை. கடந்து போக கற்றுக்கொள். இந்த மாயமான உலகில் காயங்களுக்கு நியாயங்கள் தேடாமல் நியாயங்கள் மாறுபட்டவை. அவரவர் கோணத்தில் அவரவர் நியாயங்கள் மட்டுமே சரியானதாக இருக்கும். யாரும் அறியாத முகம் அனைவரிடமும் உண்டு. அது தெரியும் வரைதான் நீயும் நானும் நல்லவர்கள். நம்மை நாம் கேள்வி கேட்காதவரை நாம் தவறுகளை நாம் உணரப்போவது இல்லை. கடந்த காலங்களை நம்மால் மாற்றவும் மறைக்கவோ திருத்தி அமைக்கவும் முடியாது. நடந்தவைகளை ஏற்கத்தான் வேண்டும். ஆனால் எதிர்காலத்தை மாற்றவும் முடியும். இறுதியான முடிவினை உறுதியாக எடுத்தால் கருவறையிலிருந்து இறங்கி கல்லறை நோக்கி செல்லும் தூரம்தான் வாழ்க்கை. உன்னை புரிந்தவர்களுக்கு நல்ல பதிலாயிரு. உன்னை புரியாதவர்களுக்கு புதிராய் இருந்துவிடு. குறை சொன்னவர் யார் என்பதை இரண்டாவதாக பார். சொல்லப்பட்ட குறை தன்னிடம் உள்ளதா என்பதை முதலில் பார். பறவைகளின் நிம்மதியை கெடுக்க ஒரு கல் போதும். மனிதர்களின் நிம்மதியை கெடுக்க ஒரு சொல் போதும். ஒவ்வொரு அனுபவத்தின் முடிவில் இருந்தும் ஒரு நல்ல பாடத்தை கற்றுக்கொள்வோம். அதுவே வாழ்க்கையின் வெற்றி அடைய உதவும். இரக்கப்படுபவன் ஏமாந்த போகலாம், ஆனால் தாழ்ந்து போவது இல்லை. ஏமாற்றுபவர் வெற்றி பெறலாம், ஆனால் கடைசி வரை சாதிப்பது இல்லை. எதை வேண்டுமானாலும் மறைத்துவிட முடியும், ஆனால் உண்மையை மறைப்பது என்பது முடியாத காரியம். உண்மையை கடைபிடிக்க முயலுங்கள். உண்மையாக இருக்க முயற்சி செய்யுங்கள். ஒவ்வொரு சம்பவத்திற்கும் மூன்று முகம் இருக்கும். ஒன்று உங்களுக்கு தெரிந்தது, இரண்டு பிறருக்கு தெரிந்தது, மூன்று உண்மையில் நடந்தது. யாருக்கும் என்னை பிடிக்கவில்லை என்பதை விட என்னை பிடித்த ஒருவரையும் நான் இன்னும் சந்திக்கவில்லை என்பதே உண்மை. உன் பலவீனத்தை தெரிந்தும் உன்னையும் உன் வாழ்க்கையையும் நேசிக்கும் உறவுதான் நிஜ உறவுகள். தவறு செய்யும் மனிதர்களை பார்த்து தவறாக பேசாதீர்கள். ஏனெனில் உங்கள் வாழ்க்கை இன்னும் முடியவில்லை. உங்கள் கஷ்டத்தில் கைவிட்டவர்களுக்கு நன்றி கடன்படு. அவர்கள் அன்று கைவிட்டதால் தான் உன்னையே நீ அடையாளம் கண்டு கொண்டாய். யார் குறை சொன்னாலும் அவருக்கு நன்றி சொல்லுங்கள். தன் வேலையை விட நம் மீது கவனம் கொண்டு பழித்ததற்கு நன்றி சொல்ல வேண்டாமா? கஷ்டங்களின் போது கடவுளை நினைத்த இறைவனை தேடுபவன் சந்தோஷத்தில் அவருக்கு நன்றி சொல்லக்கூட மறந்து விடுகின்றான். உன்னை உதாசீனம் செய்தவன் உன்னிடம் உதவி கேட்டு வந்தால் மறுத்து விடாதே. ஏனெனில் அவன் பாதி இருந்துதான் உன்னிடம் வந்திருப்பான். பழசை நினைத்து மீதி உயிரையும் வாங்கி விடாதே. ஏன் ஒரே ஆசை அவனா என்று உதாசீனம் செய்தவர் முன் அவரா என்று ஆச்சரியம் கொள்ளும்படி வாழ வேண்டும். அலட்சியமாக நினைப்பவர்களை விட்டு துணிந்து விலகுங்கள். சிலர் காலகட்சியமானது, சிலருக்கு பொக்கிஷமாக இருக்கலாம். முழுமையாக நம்பும் ஒருவரது தான் இனி யாரையும் நம்பக்கூடாது என்று பாடத்தை கற்றுக் கொடுத்து செல்பவராக இருப்பார்கள். உன் உதாசீனங்கள் ஒருபோதும் என்னை அசைத்து பார்க்கவில்லை. வலிகள் தாங்கியே மனம் எனக்கு என்பதாலேயோ யார் இதயத்தில் நாம் இருக்கிறோம் என்பதை விட யார் இதயத்தையும் நாம் காயப்படுத்தாமல் இருக்கிறோம் என்பதே சிறப்பு. கெட்ட உள்நோக்கத்துடன் கூறப்படும் ஒரு உண்மை 1000 பொய்களை விட மோசமானதாகும். நீ சொல்லும் ஒவ்வொரு பொய்யும் உன்னை ஒரு நாள் தலைகுனிய வைக்கும். அன்று புரியும் நீ ஏமாற்றியது அவர்களை அல்ல, உன்னையே என்று. இந்த உலகத்திற்கு ஒரு பொய்முகம் போடுவதாக நினைத்து கொண்டு உனக்கே ஒரு பொய்முகம் போட்டு உன்னை இழந்து விடாதே. எல்லா இடங்களிலும் தேடி பார்த்தேன், அன்பான இதயம் இது என்று உன் இதயம் வென்றது என்னை அறியாமல். இந்த நிலை நாளையும் தொடரும் என அமைதியாக இருந்தால் இனி வரும் காலங்கள் எல்லாம் இப்படியே இருக்கும். உன் நிலைமையை மாற்ற உன்னால் தான் முடியும். தவறான பதிலை காட்டிலும் மௌனம் சிறந்தது. எதிரியை விட நாக்கை அதிகம் அடக்க வேண்டும். தவறாக நினைத்து விட்டார்களே என புலம்பாமல் இவ்வளவுதான் புரிந்து வைத்திருக்கிறார்கள் என விலக்கி விடுவதே சிறப்பான பதிலடி. அதிகமாக அலட்சியமாக நினைப்பவர்களை விட்டு துணிந்து விலகுங்கள். சிலர் அலட்சியமானதை பலருக்கு பொக்கிஷமாக இருக்கலாம். பல கனவுகளோடு வாழ நினைத்த வாழ்க்கை கடைசியில் ஒரு கனவாகவே கடந்து போகிறது. உள்ளத்தை எப்போதும் உளியாக வைத்துக்கொள். சிலையாவதும் சிறையாவதும் நீ செதுக்கும் தன்மையை பொறுத்தது. எதற்கு என்னோடு நகர்கிறாய் என்று நிழலை கேட்டேன். அதற்கு அது சிரித்துக்கொண்டே சொன்னது, என்னை தவிர உன்னுடன் எவரும் கடைசி வரை வரப்போவதில்லை என்று. அன்பு கொடு, மரியாதை கொடு. அடுத்த வருடம் பிச்சை எடுக்கும் பிச்சைக்காரனாய் இருக்காதே. கேட்காமலே கொடுக்கப்படும் செல்வந்தனாக இரு. அன்பும் மரியாதையும் கேட்டு பெறப்படுபவை அல்ல, கொடுத்து பெறப்பட வேண்டியவை. எவ்வளவு வீம்பு, எவ்வளவு திமிர். உடல் திறன் இருக்கும் வரை மதியா மனிதனுக்கு தலை மண்ணை பார்க்கும், மண் தன்னை அடக்க இறுதியில் எல்லாம் புரிகிறது. மதியாமை எல்லாம் அறியாமை என்று. அன்பும் பண்பட்டதே வாழ்க்கை என்று.
ஒரு நல்ல மனிதருக்கு எந்த சூழ்நிலையிலும் மோசமாக நடத்தி விடாதீர்கள். ஏனெனில் அழகிய கண்ணாடி உடைந்தால் கூர்மையான ஆயுதம் உருவாகிறது. நீங்கள் செய்த நன்மைகளை தீமைகளை காலம் குறித்து வைத்துக் கொண்டுதான் இருக்கிறது. காலமும் நேரமும் வரும்போது அதை உங்களுக்கே திருப்பி கொடுத்துவிடும். உறக்கமும் இரக்கமும் அளவோடுதான் இருக்க வேண்டும். உறக்கம் அதிகரித்தால் சோம்பேறி என்பார், இரக்கம் அதிகரித்தால் ஏமாளி என்பார். முன்கோபம் பல மோசமான விளைவுகளை கொண்டு வரும். எனினும் முன்கோபக்காரர்கள் உண்மையில் மற்றவர்களை விட இரக்க குணம் கொண்டவர்கள். காலம் போடும் கணக்கை இறைவனை தவிர யாராலும் மாற்ற முடியாது. அதனால் நல்லதை நினை, நல்லது செய், மற்றதை இறைவன் பார்த்துக் கொள்வான். எதிர்பார்ப்பதை விட எதிர்கொள்வதை கற்றுக்கொள்ளுங்கள். இங்கு எதிர்பார்க்கும் வாழ்க்கை கிடைப்பது இல்லை, எதிர்கொள்ளும் வாழ்க்கையே கிடைக்கின்றது. வாழ்க்கையில் தடுமாறும் போதும் தடமாறும் போதும் நினைவில் கொள்ள வேண்டிய வரிகள் எல்லாம் சில காலம்தான். எதுவும் நிலையில்லை, எதுவும் கடந்து போகும். இதயம் தொடும் கவிதை வரிகள் எல்லாம் யாரோ ஒருவரால் உடைக்கப்பட்ட இதயத்தின் கண்ணீரின் வெளிப்பாடு.
பெரிய நெருக்கடிகளுக்கிடையேதான் இறைவன் வெற்றி பெறுவதற்கான வழியையும் வழங்குகின்றான். ஆனால் நம் மனம் தளரக்கூடாது. நம்மை நாமே வெறுக்காமல் இருப்பது நமது முதல் கடமை. வாழ்க்கையில் முன்னேற வேண்டுமெனில் மனதில் உள்ள அழுக்குகளை முதலில் நீக்குங்கள். பாவச் செயல்கள் முடிவில் துயரத்தையே தரும். நம் மனம் ஆர்வங்கள் எப்படியோ அப்படியே நம் அபிப்பிராயங்களும் இருக்கும். அனுபவம் ஒரு நம்பகமான விளக்கு. அதை துணையாக கொண்டு வழி நடத்தலாம். முழு மனதுடன் செயலில் முயற்சி செய்பவர் இறைவனின் உதவியும் பெறுவார். வெற்றியின் பக்கமே உங்கள் எண்ணங்கள் தொடர்ந்தால் நிச்சயம் அது வசப்படும். நல்லவனாய் பிறப்பது சந்தர்ப்பத்தினால், நல்லவனாய் வாழ்வது முயற்சியினால். பணத்தை தவறான வழியில் இழப்பதும் குற்றம், தவறான வழியில் தேடுவது அதைவிடவும் குற்றம். பிறருடைய குற்றங்களை அதிகமாக சிந்திப்பதை விட உங்களின் குற்றங்களை அதிகமாக சிந்தனை செய்யுங்கள். எந்தவித தியாகமும் செய்யாமல் எவ்வித நன்மையும் பெற முடியாது. இயற்கையை யாராலும் வெல்ல முடியாது. தவறுகளை ஒப்புக்கொள்ள மறுப்பதை விட பெரிய அவமானம் வேறு இல்லை. பயம், அச்சம் இரண்டுக்கும் பதிலாக வெற்றி, மகிழ்ச்சி இரண்டையும் சிந்திக்க பழகுங்கள். ஒருவன் முன்னேற முதலில் தன்னம்பிக்கையும் அடுத்தது இறை நம்பிக்கையும் அவசியம். ஒருபோதும் வறுமையை பற்றி சிந்திக்காதீர்கள், வளமையை பற்றியே சிந்தியுங்கள். உங்கள் பையனுக்கு நடக்க கற்றுக் கொடுங்கள், ஓடுவதற்கு தானாகவே கற்றுக்கொள்ளுவான். நான் சுறுசுறுப்பானவன் என்பதை எப்போதும் நினைக்க வேண்டும். மனம் உங்களை வேலை வாங்கிவிடும். வெற்றியை நோக்கி சிந்தியுங்கள், வெற்றிக்கான சூழ்நிலை எளிதாக வந்துவிடும். முதுமை என்பது உணர்வை பொறுத்தது, வயதை பொறுத்தது அல்ல. செயல் திறமை மட்டுமே ஒருவரை உயர்த்தும் அல்லது தாழ்த்தும். எடுத்தால் குறைவது செல்வம், கொடுத்தால் வளர்வது கல்வி. பழிவாங்குதலை காட்டிலும் மன்னித்தல் மிகச் சிறந்தது. நம்பிக்கை நிறைந்த ஒருவர் யார் முன்னையும் எப்போதுமே மண்டியிடுவது இல்லை. உங்கள் குறைகளை சுட்டி காட்டுபவரே உங்கள் வாழ்க்கையின் ஏணிப்படி என உணருங்கள். முயற்சியை ஒருவன் நிறுத்திவிட்டால் அதே வினாடி அவனது சக்தி அவன் கைவிட்டு நழுவிவிடும். வளமுடன் வாழும்போது நண்பர்கள் உன்னை அறிவார், வறுமையில் நீ நண்பர்களை அறிவாய். சோம்பல் எல்லாவற்றையும் கடினமாக்கும், சுறுசுறுப்பு எல்லாவற்றையும் எளிமையாக்கும். கைமாறு கருதாமல் வாழ்கிற எவரும் அழியாத ஆன்மா இருக்கிறது. நாம் வாழ்வது ஆண்டுகளால் அல்ல, செயல்களால் தான். அறிவை எந்த சூழ்நிலையிலும் பயன்படுத்த தெரிந்தவனே சிறந்த ஞானி. இன்னல்கள் எதிர்படும் போது வெற்றியை பெற்று தருவது நமது உழைப்பே. இந்த உலகத்தில் நீங்கள் வளர்ந்துள்ளதால் உங்கள் முத்திரை ஒன்றையே விட்டு செல்லுங்கள். எந்த சக்தியாலும் அசைக்க முடியாத சக்தி ஒன்று உள்ளது என்றால் அது மனிதனின் மனோசக்தி. மனோதைரியத்தை இழந்துவிட்டால் மனிதன் எல்லாவற்றையும் இழந்து விடுகின்றான். உழைப்பதற்கு பயப்படாதவர்கள் எதிர்காலத்தின் சக்தி மிக்க மனிதர்களாக திகழ்வார். சிக்கனமாக வாழும் ஏழை விரைவில் செல்வந்தனாவான். வெற்றியின் ரகசியம் எடுத்த காரியத்தில் நிலையாக நிற்பது. செல்வந்தனாக மிக சுருக்கமான பதில் பிறருடைய துன்பத்தை கண்டு இறங்குதல் மனித குணம், அதை நீக்குதல் தெய்வ குணம். மின்மினி பூச்சி பார்க்கும் போதுதான் சுடர் விடுகிறது, மனிதன் செயல் புரியும் போதுதான் உயர்வடைகின்றான். அதிகாரத்தை வெல்வது அன்பு, பயத்தை வெல்வது துணிவு. துன்பம் வந்த சமயத்தில் நிதானம் தவறிவிடக் கூடாது. பொறுமையுடன் இருக்க வேண்டும். புகழை நோக்கி ஓடாதீர்கள், புகழை நீக்கியும் ஓடாதீர்கள். நிதானத்தை கடைப்பிடி, அதுவே வெற்றியின் முதற்படி. சந்தோஷத்தை வெற்றி கொள்ளுங்கள், தோல்வியை தவிர்த்து விடலாம். தன்னம்பிக்கை உங்களை உறுதியுடன் செயல்பட முன்னோக்கி செலுத்தும். எவன் ஒருவன் அதிகமாக தனித்து நிற்கின்றானோ அவன்தான் மிக பலமான மனிதன். எல்லோரையும் காப்பாற்றக்கூடியது எதுவோ அதுவே தர்மம். நல்லதே நடக்கும் என்ற உறுதியுடன் இருப்பவர்கள் இறைவனின் மகத்தான சக்தி பெற்று வளம் பெறுவார். ஆரோக்கியம், மன அமைதி, போதுமான அளவு திறமை, இந்த மூன்றையும் பொறுத்தே முழு மகிழ்ச்சி அமையும். உண்மையை நேசி, ஆனால் பிழையை மன்னித்து விடு.
மனநிறைவே தொட்டதையெல்லாம் பொன்னாக்கும் மந்திரக்கோல். தீமை செய்தவரை அலட்சியம் செய்து விடுங்கள், அதுதான் பழி வாங்குவதின் ஆரம்பம். மன்னித்து விடுங்கள், அதுதான் பழி வாங்குதலின் முடிவு. மனிதர்களுக்கு நல்லது செய்வதுதான் கடவுளுக்கு செய்யும் மிக மிக நல்ல தொண்டாகும். கற்பனை என்பது எல்லா அம்சங்களிலும் உட்புகுந்து வாழ்வை உன்னதமாக்குகிறது. எதையும் வித்தியாசமாக செய்யுங்கள், வெற்றி நிச்சயம். கோபத்தோடு எழுந்தவன் நஷ்டத்தோடு உட்காருவான். பொறுமையை கசக்கும், ஆனால் கிடைக்கும் பலன் இனிக்கும். எளிமையும் தூய்மையும் ஒரு மனிதனை உயர்ந்தவன் என்ற நிலைக்கு உயர்த்துகின்றன. சொல்லக்கூடாத பேச்சால் அதை சொல்லாமல் இருப்பதே மேல். எந்த வேலையும் இழிவு இல்லை, சோம்பல்தான் இழிவு. உண்மை மகிமை பொருந்தியது, அது நிலைத்து நிற்கும். கெட்ட விஷயங்கள் காற்றை போல அதிவிரைவில் பரவும், நல்ல விஷயங்கள் தாமதிக்கும். தோல்வியை ஒப்புக்கொள்ள தயங்கக்கூடாது. தோல்வியிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் நிறைய இருக்கிறது. சந்தோஷமும் உழைப்பும் ஆயுளை விருத்தி செய்யும். உலகில் மிகவும் தெய்வீகமானது சக மனிதனிடம் நீங்கள் காட்டும் அன்பும் பரிவும் தான். பெரிய செயல்களை சாதிக்க இன்றியமையாத தேவை தன்னம்பிக்கை. உண்மைக்காக எதையும் துறக்கலாம், ஆனால் எதன் பொருட்டும் உண்மையை துறக்க கூடாது. துணிந்து நின்று செயல்படுகிறவர்கள் தான் அடிக்கடி வெற்றி சிகரத்தை அடைகின்றனர். கடந்து போன விஷயங்களை பற்றி கவலைப்பட்டு கண்ணீரை மேன்மேலும் வீணாக்காதீர்கள். மன வலிமையுடன் இருந்தால் மட்டும் போதாது, அவற்றை நல்ல விதமாக பயன்படுத்தவும் வேண்டும். பகை, பொறாமை ஆகியவற்றை நீ வெளிப்பட்டால் அவை வட்டியும் முதலுமாக மீண்டும் உன்னிடமே திரும்பி வந்து சேர்க்கும்.